அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் எனக்கு பாவம் இல்லை. சரி, இந்த காரியத்தை குறித்து இந்த நாள் காண்போம். 1 யோவான் 2ஆம் அதிகாரத்தில் 12வது வசனம். இங்கே யோவான் சொல்லுகிற காரியத்திற்படி, பிள்ளைகளே, அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன்றார். யாருன்னா இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தின் நிமித்தம் நம்மளோட பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டிருக்குன்னு. அப்போ இந்த காரியத்தின்படி பார்த்தீங்கன்னா மெய்யாகவே அவருடைய நிமித்தம் நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தான் இருக்குது. அப்படி என்றால் நம்மிடத்தில் பாவம் இல்லையா? அவர் நாமத்தில் என் பாவம்லாம் மன்னிக்கப்பட்டிருக்குன்னு நம்முடைய கிரிகைகள் உலகபூர்வமான கிரிகைகளாக இருந்துவிடக்கூடாதென்றுதான் அதே அதிகாரம் 1 யோவான் 2ஆம் அதிகாரத்தில் 15வது வசனம், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நாம் உலகத்தில் அன்பு செலுத்தலாம், ஆனால் அந்த அன்பு அதை அடைய வேண்டும் என்று உலகத்துக்குள்ள காரியமாயிரும். இப்போ ஏதோ ஒரு காரியத்தில் நம்ம அதை நேசிக்கிறோம்னு வச்சுங்களேன். அந்த நேசிப்பு என்னவா இருக்குன்னா, அதை நேசிக்கலாம், ஆனால் அதையே நாம் அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அதை அடைய வேண்டும் என்று எண்ணினால் அது பாவம். ஒரு உலகபூர்வமாக சொல்லப்போனால், ஒரு தொட்டியில் ரோஜா பூ இருக்குது. அந்த ரோஜா பூவை நீங்கள் ரசிக்கலாம், அதை நீங்கள் தொட்டு பார்க்கலாம். ஆனால் அதை பறிக்கணும், அது எனக்கு வேண்டும் என்று எடுக்கக்கூடாது. அதுதான் இச்சை. அந்த இச்சை என்ன ஆகும்னா, இச்சை பாவத்தை பிறப்பிக்கும். இந்த பாவத்தை பிறப்பிக்கும் போது இங்கே என்ன ஆகும் என்றால், அவர் நாமத்தினாலே 12ஆம் வசனம், பிள்ளைகளே, அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறால், அந்த மன்னிக்கப்பட்டிருக்க அந்த பாவத்திற்கு மீண்டுமாக உலக இச்சையின் மூலமாக மீண்டுமாக அந்த பாவத்தை நாம் சேர்த்து கொள்வோம். இங்கே 38 வருடங்களாக ஒருவர் படுத்த படுக்கையாக இருக்கிறார். அவரிடத்தில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொஸ்தமாக விரும்புகிறாயான்னு கேட்குறாரு. அதே யோவான் 5ஆம் அதிகாரத்தில் 6வது வசனத்தில் அவன் அந்த பலவீனமாக இருந்த அந்த சகோதரர் சொல்லுகிறார், ஆம் ஆண்டவரேன்னு. அந்த சொன்ன வார்த்தையின்படி தேவன் அவருக்கு சுகத்தை கொடுத்தார். அதே அதிகாரம் யோவான் 5ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்தில் கண்டு, இதோ நீ சொத்தமானாய், அதிகம் கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, அவன் பாவத்தின் நிமித்தமே இத்தனை வருடங்களாக அவன் வியாதிப்பட்டு கிடந்தான். அவன் பாவத்திலிருந்து அவன் விடுதலையாக்கப்பட்டான். விடுதலையாக்கப்பட்ட பின்பும் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்றால், பாவம் மீண்டும் பாவம் செய்யாதே. இந்த காரியத்தில் இந்த வசனத்தின்படி நாம் எல்லாம் அவருடைய நாமத்தின் நிமித்தம் மன்னிக்கப்பட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் இந்த உலகத்தில் எதில் இடத்துலையும் நம்ம அன்பு கூறலாம். ஆனால் அதை அடைய எண்ணினோம் என்றால் அது இச்சையாயிரும். அந்த இச்சை தேவனுக்கு விரோதமானது. அது உலகத்தை நேசிக்கிற காரியமானால் அது பாவத்தில் முடியும். அதனால் நான் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் நான் கழுகப்பட்டு நான் பாவத்திலிருந்து விடுதலை ஆகிட்டேன் என்பது அது உண்மை உண்மை. ஆனால் நாம் இச்சையில் விழுந்துடக்கூடாது. இச்சையில் விழுந்தோம் என்றால் அது பாவத்தை பிறப்பிக்கும். சரி, இதற்காக இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.